இல்லை இல்லை, எங்கள் அம்மா அப்பா என்னை வீட்டை தேடுவாங்க, அதனால நான் போகிறேன். என்ன டெய்ஸி இப்படி சொல்லிட்ட? நீ தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. நீனே போனால் எனக்கு போர் அடிக்காதா? அதனால இங்கேயே இரு நீ. எனக்கு என்னமோ பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தோணுது சுவாதி, டைசி.
குடுகுடுப்பு பேய், நீங்கள் விளையாட்டுக்கு தானே சொல்கிறீங்க?
நான் விளையாட்டுக்கெலாம் சொல்லலை, சீரியஸாக தான் சொல்கிறேன். எனக்கு சுவாதியை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவள் கூட இருக்கும்போது எனக்கு நல்லா டைம் பாஸ் ஆகுது, என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. நீங்கள் ரெண்டு பேர் வேணா போங்க, எனக்கு டைசி இந்த காட்டிலே இருக்கணும் என் கூட. பூம் பூம் ஷிக்கி ஷிக்கி பூம் பூம்.
ஆ, குடுகுடுப்பு பேய், அது எப்படி நாங்கள் டைசி இல்லாமல் போவோம்? டைசி எங்களோட தோழி, அவள் இல்லாமல் நாங்கள் போக மாட்டோம். ஸோ நாங்கள் தான் சொன்னோம்ல, அப்பப்போ உங்களை வேணால் வந்து பார்க்குறோன்ட்டு. அப்புறம் என்ன, டைசியை விட்டுருங்களேன்.
மிஸ்டர் மிஸ்டர் ப்ளீஸ் என்னை விட்டுருங்க. எனக்கு வந்துட்டு இருட்டுனா ரொம்ப பயம் வேற. அதோட எங்கள் வீட்டில் என்னை தேடுவாங்க, நான் ஒரே பொண்ணு. இத்தனை இதை தாண்டி.